S hospitals hope அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பேசிக்கலி வந்து கேன்சர் அப்படின்றத ஸ்க்ரீன் பண்ணுறதும், ஒருவேளை கண்டுபிடித்தால் உடனடியாக அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்றது ஒரே இடத்துல நம்ம எல்லாத்தையும் அணுகிற மாதிரியான ஒரு ஹோலிஸ்டிக் ப்ரோக்ராம் இது. அதுலேயே நமக்கு வந்து சில நாட்கள்லேயே சரியாகிறது இருந்ததுன்னா அதன் பிறகு நமக்கு எப்படி வந்து கேர் எடுத்துக்கணுன்றதையும் சொல்லி கொடுப்பாங்க, நமக்கு வழிகாட்டுதலாக இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம்னுடைய ஒரு சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒருவேளை நம்ம குடும்பத்தில் யாருக்காவது இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரீனிங் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் கூட ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டு நமக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நம்ம வந்து எப்படியெல்லாம் எதிர்கொள்ளலாம் அப்படின்றது. அதை வந்து தடுக்க முடியாது, பட் அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், நம்மளுடைய உணவு பழக்கமாக இருக்கட்டும், உடற்பயிற்சியாக இருக்கட்டும், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை அனைத்தையுமே எந்த மாதிரி சரி செய்து கொள்ளணும் அப்படின்றத பற்றி வந்து ஒரு பெரிய கைடன்ஸ் இருக்குது அப்படின்றது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு படுது. ஏன்னா மிக முக்கியமாக நம்ம சுற்றி நம்ம பார்க்கும்போது அதிகமாகிட்டு இருக்கு கேன்சர் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதனுடைய முக்கியமான காரணங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லைஃப் ஸ்டைல், பழக்க வழக்கங்கள், பிறகு உணவு மிக முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து நமக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் இருக்குது இங்கே. ஒருவேளை நமக்கு வந்ததுன்னா கூட பயப்படாமல் சரியான விதத்தில் அதை எதிர்கொள்கிறதுக்கு ஒரே இடத்துல எல்லாமே இருக்குது அப்படின்றது தான்.
இப்போ நீங்களும் மருத்துவ திரைப்படத்துறையும் மருத்துவர்களும் ஒன்று தான் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்றீங்க.
<laughs> ஆமாங்க, திரைப்படத்துறையும் மருத்துவர்களும் சரியாக சொல்லணும்னா ஒன்று தான். நாங்கள் மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக நாங்கள் வேலை பண்ணுறோம். அவங்க உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்கிறாங்க. நாங்கள் மனதை சந்தோஷப்படுத்துகிற, என்டர்டெயின் பண்ணுற ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்கோம். உண்மையில் சொல்ல போனோம் அப்படின்னா வந்து மருத்துவர்களுக்கு நாங்கள் தான் மருத்துவர்கள்னு சொல்லலாம். நிறைய மருத்துவர்கள் வந்து அவங்களுடைய ரிலாக்ஸேஷனே சினிமா பார்க்குறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிறது ரெண்டும் தனித்தனியான வேலை. ஒரு பயங்கர கான்ட்ராஸ்ட். அவங்க உண்மையை மட்டும்தான் சொல்லுவாங்க, நாங்கள் பொய்யை வந்து உண்மை மாதிரி சொல்லி உங்களை நம்ப வைக்கிறோம் அப்படின்றது.
பெண்கள் குழந்தைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய பொதுவாக புது பயணம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதே போல் அந்த குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான ஒரு வன்மம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை நீங்கள் என்ன பதிவு பண்ணுறீங்க?
ஐயோ, அது பயங்கரமான கண்டிக்கத்தக்கது தானேங்க. எங்கே என்ன நடந்தாலும் சரி, பெண்களுக்கு வந்து நம்ம நடக்கிற எல்லா அட்டுழியங்களை பற்றி பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அது கண்டிக்கிற ஒரு விஷயம் தானே அது.
இல்லை, அதுக்கு என்ன ஒரு அழுத்தம்?
ஒரு தீர்வா?
நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்ங்க. நம்ம வந்து சமூகத்துக்கிட்ட உங்களுடைய கண்ணை கண்ணு எது பார்க்குது அப்படின்றது தான் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். மனமாற்றம் ஏற்படணும். எல்லா மனிதர்கள்லையுமே மனமாற்றம் ஏற்படணும்.
இல்லை, நாலு
நமக்கு வந்து ஒரு ஒரு பவர் இருக்குது அப்படின்றதுனால அந்த பவரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறது தான் ரொம்ப தப்பான விஷயமா இருக்கு.
இப்போ எவ்வளோ பின்னணிகளுக்கு நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அதில் உங்களுக்கு பிடித்தமான பின்னணி குரல் யார்?
பின்னணி குரல் இல்லையா? பிடிச்சதுனால தான் சார் பண்ணுறேன் எல்லாமே.
அதனால்.
எல்லா படமுமே வந்து படம் பின்னணி குரலாக இருக்கட்டும், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சா மட்டும்தான் பண்ணுவேன். ஏன்னா பின்னணி குரல் அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது வந்து எனக்கு எது ரொம்ப அப்பீல் ஆகுது, இந்த டைரக்டரோட இந்த கேரக்டர் நம்ம வந்து பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே எனக்கு பிடிச்சது தான். அப்போது அதனுடைய எண்ட் ரிசல்ட் வந்து ஒன்று ஒன்று வேறு வேறு மாதிரி இருக்கலாம். பட் எல்லாத்தையும் நான் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கிட்டது தான் எல்லா பின்னணி குரல்கள் பண்ணியிருக்கிறது எல்லாமே. எல்லாருக்கும் பிடிச்சது வேணும்னா because of the கேரக்டர்ஸாக இருக்கலாம், அந்த ஆர்டிஸ்டினுடைய ஒரு இதாக இருக்கலாம்.